ஸோ வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் முதல்வன் திட்டத்தில் ஸோ மருந்தகம், சரிங்களா? ஸோ மெடிக்கல் ஷாப் வைக்கிறதுக்கான ஸ்கீம்ஸ் வந்திருக்கு. ஸோ அதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், அதுக்கு என்னென்ன ரெக்குவயர்மெண்ட்ஸ் தேவைப்படுது அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாமா? ஸோ நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கம் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் நம்மளோட சேனலில். ஓகே, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட். ஸோ Muthalvar Marunthagam சொல்லிட்டு இது புதுசாக இப்போ ரீசெண்டாக கொண்டு வந்திருக்க, லாஸ்ட் மந்த் கொண்டு வந்திருக்க நியூ ஸ்கீமு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணி கவர்மெண்ட் மூலயமா நீங்கள் நடத்தலாம் மெடிக்கல் ஷாப்பு. ஸோ அதுக்கான ரெக்குயர்மெண்ட்ஸ் என்ன அப்படின்றத முதல்ல பார்க்கலாமா? ஸோ இதுதான் வந்து ஸ்கீமோட டீட்டெயில்ஸ். ஸோ இதில் போனீங்கன்னா இதோட ஸ்கீமோட பெனிஃபிட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். கண்டிப்பாக இது கவர்மெண்ட்டோட நீங்கள் கைகோர்த்து பண்ணுறதுனால உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் then இல்லாமல் இதில் உங்களுக்கு வருமானமும் கிடைக்கும். ஸோ இதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ டீட்டெயிலாக பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளிகேஷன் எல்லாமே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட email ID, mobile number, so வேலிடான email ID, mobile number, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணணும். முக்கியமாக மேண்டட்டரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்க சொல்கிறாங்க. என்னென்னா pharmacy course completion certificate, pharmacy council registration certificate, pharmacy council ID and other application certificate, building ownership document, அது மீன் NOC நான் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட், அது இல்லைனா இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று இருந்தால் போதும். அதுவும் இல்லாமல் ஸோ இதுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம் அப்படின்னா உங்களோட qualification, building particulars, numbers, mobile number இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. ஸோ அடுத்தது என்னென்ன ரெக்குயர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா Aadhaar card, PAN card, bank passbook, drug licence certificate, FSI certificates, இந்த மாதிரி கிட்டத்தட்ட 15 சர்டிஃபிகேட் சொல்லியிருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் then அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக தேவைப்படுற டாக்குமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா pre request for premise area. So வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரீட்டைல் 10 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கணும், ஹோல்சேல் 10 ஸ்கொயர் ஃபீட் மீட்ரு போட்டிருக்காங்க. ஸோ அது இல்லாமல் கண்டிப்பாக மெடிக்கலில் ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர் அண்ட் ஏசி கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் ரெக்குயர்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓனர்ஷிப் டாக்குமெண்ட், ரெண்டல் டாக்குமெண்ட், இந்த மாதிரி ஒரு எக்கச்சக்கமாக டாக்குமெண்ட் இருக்குது. ஸோ அப்போது ஒரு ஷாப் ஆரம்பிக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நிறைய ப்ராசஸ் இருக்குது இல்லையா? ஸோ அதை எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அது இல்லாமல் கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாம்பிள் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் வியூ பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் மெடிக்கல் ஷாப் ஆரம்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்கீமை யூஸ் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாகவும் பெனிஃபிட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் நீங்கள் இதில் உள்ளார வரணும்னா ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும். ஸோ ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அப்புறம் லாகின் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷனை ஃபில் பண்ணலாம். இதோட ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள் தான், எந்த ஒரு பெரிய ப்ராசஸும் கிடையாது.
பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெக்வஸ்ட் போயிட்டு அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணிட்டா நீங்கள் உங்களோட மெடிக்கல் ஷாப்பை வச்சுக்கலாம். சரிங்களா? இதுதான் இன்ஃபர்மேஷன். ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பை.